கொல்லியில் வாழைக்கன்று நடலான்னு சொல்லிட்டு பள்ளம் தோண்டிட்டு இருந்தேங்க. கொஞ்சம் நேரம் தோண்டினதுக்கு அப்புறம் கையில் ஏதோ தட்டுப்பட்டுச்சு. என்னன்னு பார்த்தா முட்டை. ஒருவேளை டைனோசர் முட்டையாக இருக்குன்னு திரும்பி தோண்டி பார்த்தேங்க. இன்னொரு முட்டையும் கிடச்சிது. எந்த முட்டையாக இருந்தால் நான் கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு இந்த முட்டையை என்னடா செய்யலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் தோணுச்சு எனக்கு இந்த முட்டையை சுட்டு சாப்பிட்றலான்னு. முட்டையை அப்படியே சுட்டா வெடிச்சிருன்னு சொல்லிட்டு மண்ணில் தண்ணியை ஊற்றி அதை நல்லா குழைச்சி முட்டை மேலே பூசிக்கிட்டேங்க. ரெண்டு முட்டையிலையும் நல்லா மண்ணை குழைச்சி பூசி ரவுண்டாக உருட்டிட்டேங்க. உருட்டுனதுக்கப்புறம் அதை கொஞ்ச நேரம் வெயிலில் உலர வச்சேன். முட்டை உலர்ற கேப்பில் நாங்கள் முட்டை சுடுறதுக்கு தேவையான விரவெல்லாம் எடுத்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் முட்டையை சுடலான்னு ஆரம்பிச்சிட்டோம். முட்டையை எடுத்துகிட்டு போய் விரவு மேலே வச்சுட்டு அம்மாவை தீப்பெட்டி எடுத்து பற்ற வைக்க சொன்னாங்க. பற்ற வச்ச உடனே எரிய ஸ்டார்ட் ஆகிடுது. எரிய ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் கொல்லியில் இருந்த வாழை சருகு அப்புறம் பக்கத்தில் இருந்த விறகு எல்லாத்தையும் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நேரம் எரிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக எரிஞ்சுது. பத்து நிமிஷம் நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் முட்டை மேலே இருந்த மண்ணெல்லாம் தட்டிட்டு இலையில எடுத்து முட்டையை வச்சுக்கிட்டேங்க. ரெண்டு முட்டையும் எடுத்துகிட்டு போய் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டேங்க. கழுவினதுக்கப்புறம் உரிச்சு பார்த்தேன், ரொம்ப நல்லாவே முட்டை வெந்து இருந்துச்சு. முட்டை பார்க்கறதுக்கு தண்ணியில் வேக வச்ச முட்டை மாதிரி நல்லா சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் என்ன, முட்டை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ப்ளீஸ் மக்களே. மறுபடியும் கேட்குறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ப்ளீஸ் மக்களே.